புனித வனத்து அந்தோனியாரிடம் ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஓ புனித வனத்து அந்தோனியாரே, உலக ஆசைகளை துறந்து கடவுளின் அன்புக்காக வனத்தில் தவம் செய்த மகா பரிசுத்தரே, சாத்தானின் சோதனைகளை துணிவுடனும் நம்பிக்கையுடனும் வென்ற உம்மை போல எங்களுக்கும் ஆன்மீக பலத்தை அருளும். எங்கள் மனங்களை தூய்மையிலும் தாழ்மையிலும் நிலைத்திருக்க செய்யும். பாவத்தை விட்டு விலகி கடவுளின் சித்தத்திற்கு ஏற்ப வாழ எங்களுக்கு உதவும். எங்களை எல்லா தீமைகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாத்தருளும். எங்கள் பலவீனங்களில் கடவுளின் அருளை நம்பி நிலைத்திருக்க எங்களை வழிநடத்தும். ஓ புனித அந்தோனியாரே, எங்களுக்காக இறைவனிடம் பரிந்துரை செய்து இவ்வாழ்வில் பரிசுத்தமாக வாழவும் என்றென்றும் பரலோக மகிழ்ச்சியை அடையவும் எங்களை தயார் செய்யும். ஆமேன். புனித வனத்து அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன்.